வணக்கம், நான் உங்கள் நெல்லை ஜோதிடர் பாரதி ராஜா. ஓம் உச்சிஷ்ட கணபதியை போற்றி. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடல் அலைகளும் மனமும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். கடல் அலைகள் எப்படி அடிக்கடி கடற்கரைக்கும் கடலுக்கும் போயிட்டு வருதோ, அதே மாதிரி நம்ம மனசுலேயும் நிறைய எண்ணங்களும் சிந்தனைகளும் அடிக்கடி வந்துட்டு வந்துட்டு போகும். இப்போ ஒரு எண்ணம் வரும், கொஞ்ச நேரம் கழித்து இன்னொரு எண்ணம் வரும். இப்படி கடல் அலைகளை போல் நம்ம எண்ணங்களும் மாறி மாறி வரும். ஒரு பிரச்சனைக்கு உங்களால் தீர்வு காண முடியல, இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு அப்படின்னு உங்களுக்கு தெரியலை, இந்த பிரச்சனை யார்கிட்டையும் சொல்லவும் முடியாது, இந்த மனப்பிரச்சனை நம்ம எப்படியாவது மீண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கடற்கரையில் போய் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத கடல் அலைகள்கிட்ட சொல்லுங்கள். இந்த கடல் அலைகளுக்கு வந்து உங்கள் மனக்கவலைகளை போக்கக்கூடிய ஒரு சக்தி உண்டு. ரெண்டு கையிலையும் கல் உப்பு வச்சுக்கோங்க. வச்சு கல் உப்பை ரெண்டு கையிலையும் இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்படி ஒரு 3 சுற்று, இப்படி ஒரு 3 சுற்று சுற்றி நீங்கள் கடலில் போய் அதை கரைச்சி விட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா, அந்த உப்பு எப்படி அந்த கடல் தண்ணியில் கரையுதோ அதே மாதிரி உங்கள் மனப்பிரச்சனைகளையும் குழப்பங்களும் கரைஞ்சி போய் உங்களுக்கு நல்லது ஒரு தீர்வு கிடைக்கும். பொதுவாகவே கடற்கரை வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நிரம்பிய இடம். அன்னை மகாலட்சுமி தோன்றினதே கடலில் தான். உப்பு மிக சிறந்த ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தரக்கூடிய பொருள். நெகட்டிவ் எனர்ஜியை போக்கக்கூடிய சிறந்த ஒரு பொருள் தான் உப்பு. அப்போது நீங்கள் அதை இந்த பரிகாரத்தை செய்யும்போது உங்கள் மனசார்ந்திருக்கக்கூடிய பிரச்சனைகள், குழப்பங்களுக்கு நல்லதொரு தீர்வு கிடைக்கும். நீங்கள் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் கடல்கிட்ட போய் பேசுங்க. இதை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு மன அமைதி கிடைக்கிறத நீங்கள் 100% ஃபீல் பண்ண முடியும். இதை நீங்கள் பரிகாரத்தை நீங்கள் பண்ணி பாருங்கள், இதோடைய உங்கள் நல்லதொரு மாற்றத்தை வந்திருக்கிறத நீங்கள் உணர முடியும். அதனால் உங்கள் மனக்கவலைகளை நீங்கள் கடல் அலைகள்கிட்ட சொல்லுங்கள். கடல் அலைகள் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு தரும். இந்த பரிகாரத்தை ஒரு டைம் முயற்சி பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.